இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம சேகர் கமுலா இயக்கத்தில் நடிப்பின் அசுரன் dhanush, nagarjuna, rashmika mandanna இவங்க நடிப்பில் வெளிவந்திருக்க குபேரா படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் தான். நம்ம அப்போவே வந்து சொல்லியிருந்தோம், இந்த படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட தக் லைஃப் ஆகட்டும், தல அஜித்தோட குட் பேட் அக்லி, இந்த ரெண்டு படங்களோட லைஃப் டைம் கலெக்ஷனையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் முறியடிச்சிருச்சு. ஸோ என்னதான் வந்து dhanush படம் வந்தாலும் அது ஒரு தெலுங்கு படங்கிறது கிட்டத்தட்ட எல்லா ரசிகர்களும் தெரிஞ்சது தான். ஏன்னா சேகர் கமுலா அக்மார் தெலுங்கு டைரக்டரு, நம்ம nagarjuna சொல்லவே தேவையில்லை, நம்ம rashmika mandanna இவங்க எல்லாருமே தெலுங்கு கைஸ். அது ஒரு பக்கம். அப்போவே சொல்லியிருந்தோம் இந்த படத்தோட முழு கலெக்ஷனையும் டே ஒன் கலெக்ஷனை விவரமாக சொல்கிறோம் அப்படின்னு. அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ. இப்போது தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் இந்த குபேரா படம் ஐந்து கோடியே இருபது லட்சத்தை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் நிஜாமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் பதினோரு கோடியே இருபது லட்சத்தை கலெக்ட் பண்ணுக்கு. பாருங்க, தமிழ்நாட்டில் அஞ்சு கோடி தான், ஆந்திரா நிஜாமில் எவ்வளோ பதினோரு கோடி, அதாவது டபுள் மடங்கு வந்து இந்த படம் கலெக்ஷன் இருக்குது. நம்ம அதான் சொன்னோம், இது ஒரு அக்மார்க் தெலுங்கு படம் லைக் வாத்தி அப்படின்னு, அதே மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சரி, கேரளாவில் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப மட்டமான ஒரு வசூல், வெறும் இருபத்தி அஞ்சு லட்சம் தான் வசூல் பண்ணியிருக்கு இந்த குபேரா. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஓவரால் டீசெண்டான வசூல் தான், ஒரு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. நல்ல வசூல்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நார்த் இந்தியாவில் ஒரு கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. நம்ம dhanushக்கு வந்து நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரசிகர் கூட்டம் இருக்குது. ஏன்னா நாலஞ்சு படங்கள் பண்ணிட்டாரு அப்போ ஹிந்தி படங்கள், அதனால். ஸோ இப்போ ஓவர்சீஸில் எவ்வளோ அப்படின்னா பத்து கோடியே எண்பது லட்சத்தை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. உண்மையாலுமே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். dhanush படம் வந்து ஓவர்சீஸில் பத்து கோடியே எண்பது லட்சம் அப்படிங்கிறது ஒரு நல்ல கலெக்ஷன். இப்போ ஓவராலாக இந்த குபேரா படம் முதல் நாள் வசூல் மட்டும் எவ்வளவுனா சரியாக முப்பது கோடியே மூணு லட்சத்தை வசூல் பண்ணியிருக்குது. ஸோ நல்ல டீசெண்டான வசூல், டே ஒன் வசூல். ஆனால் டே ஒன்லேயே இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூலாம் வந்துருச்சு. படம் மூணு மணி நேரம், எவ்வளோ சொல்லியும் டியூரேஷன் குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதோடைய இம்பேக்டை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் வசூல் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். விரைவில் இந்த படத்தோட இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், மூன்றாம் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எல்லாத்தையும் அடுத்தடுத்து நம்ம சொல்ல போயிடும்.